بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونستعينه ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, ஜமாத்தார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வலைக்கும் சலாம். வலைக்கும் சலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை இந்த உலகில் வாழ வைத்திருக்கிறான். அனைத்தையும் மற்றும் அனைவரையும் படைத்து இந்த உலகில் வாழ்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து எப்படி வாழ வேண்டும் என்ற கட்டளைகளை கொடுத்து இப்படி நீங்கள் வாழ வேண்டும் என்று வழிகாட்டியும் இருக்கிறான். தான் படைத்த சமூகம் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்ற வழிகாட்டு அல்லாஹ்விடமிருந்தே பெற்றது. இந்த உலகத்தில் மூமின்கள் தங்கள் கைகளில் அதிகாரத்தை ஏற்ற போதெல்லாம், தங்களுடைய கைகளிலே ஆட்சி அதிகாரங்களை பெற்ற போதெல்லாம் இந்த உலக மக்கள் அனைவருக்குமான சமூக நீதி நிலைநாட்டப்பட்டது. ஒவ்வொரு சமூகமும் பெற வேண்டிய நீதி, ஆணுக்கும் உரிய நீதி, பெண்ணுக்கும் உரிய நீதி, குழந்தைகளுக்கும் உரிய நீதி, முஸ்லிம்களுக்கும் முஃமின்களுக்கும் உரிய நீதி, மற்ற சமூகங்களுக்குமான நீதி, ஆண் பெண்ணுக்குமான நீதி, மற்றுமுள்ள இதர சமூகங்கள் யார் யாரெல்லாம் எப்படி இருக்கிறார்களோ அவர்களுக்கான நீதி, மற்றுமுள்ள எல்லா படைப்புகளுக்கும் என்னென்ன செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்து கொடுத்து எல்லாவற்றிற்குமான நீதியை முன்னெடுத்தது இஸ்லாம். ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலாக வருவதற்கு முன்னால் இந்த உலகத்திலே நீதி நியாயங்கள் எப்படி இருந்தன என்று சொன்னால் அவை எப்படி இருந்தது என்று சொல்லும் அளவிற்கு எதுவும் இல்லை. கோலெடுத்தவனெல்லாம் அதிகாரம் கொண்டவன், யாரும் விரும்பினாரோ அவரெல்லாம் அதிகாரிகள், அதிகாரம் படைத்தவர்கள், பணம் உள்ளவன், அதிகாரம் உள்ளவன் மற்றும் செல்வாக்குள்ளவன் அனைவருமே நீதி சொல்ல தகுந்தவர்கள் என்ற நிலைதான் இருந்தது. அதனால்தான் அங்கே மனிதர்களிலே உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற நிலைப்பாடு இருந்தது. கருப்பர்கள் வெள்ளையர்கள் என்ற பாகுபாடு இருந்தது. ஆண் உயர்ந்தவன் பெண் தாழ்ந்தவள் என்ற நிலைப்பாடு இருந்தது. இன்னும் தேச ரீதியாக நாங்கள் எல்லாம் இன்னவர்கள், நீங்கள் எல்லாம் வேறு மற்ற தேசத்தவர்கள், எனவே நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்ற எண்ணமும் அவர்களிடத்திலே இருந்தது. இந்த பிளவுகளும் சச்சரவுகளும் இந்த உலகத்தில் மிகப்பெரிய தீங்குகளை விளைவித்தன. மனிதர்கள் வேறு சில மனிதர்களுக்கு அடிமையாக கிடப்பதும், பணம் உள்ளவன் அடிமையாக மக்களை வாங்கி அவர்களை வழி அவர்களை தன் கைகளில் வைத்துக் கொண்டு கொடுமையான வேலைகளை செய்ய வைப்பதும் இலகுவாக நிறைவேறின. பெண்களை தங்கள் வீட்டிலிருந்து பணி செய்ய வேண்டிய பணியாளர்கள் என்பது கூட இல்லை, அதைவிட தாழ்ந்த நிலையிலே வைத்து அவர்களுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் மிக கேவலமாக நடத்திய வரலாறு தான் இருக்கிறது. அன்றைய மேற்குலகில் உள்ள பெண்கள் எந்த நிலையில் இருந்தார்கள் என்பதை வரலாற்றில் பார்க்கும்போது அவர்களெல்லாம் பெண்கள் என்று சொன்னாலே அனைவருமே குற்றவாளிகள், அவர்கள் எல்லோருமே பாவிகள், ஆண்கள் மட்டும்தான் பாவமற்றவர்கள். சொர்க்கத்தில் இருந்த ஆதாம் நிம்மதியாக வாழ்ந்தார், எல்லா வளங்களையும் பெற்று வாழ்ந்தார். அவர் மனைவி ஏவாள் தான் அவரை ஏமாற்றி இந்த உலகிற்கு கொண்டு வந்து விட்டார். எனவே பெண் குற்றவாளி, ஏவாள் பெற்றெடுத்த பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் எல்லோருமே குற்றவாளி என்றுதான் மேற்குலகம் தீர்ப்பு செய்தது. பெண் என்பவள் பாவம் சுமந்தவள், அவளை தொட்டங்களை தீட்டு அவள் பிள்ளை பெற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு இயந்திரம், வீட்டு வேலைகளை செய்து கிடக்க வேண்டியவள், ஆண் விரும்பியதையெல்லாம் செய்ய தகுந்தவள் தான் அவள் என்ற நிலைதான் அவர்களுக்கு அங்கே கொடுக்கப்பட்டது. குழந்தைகள் என்று சொன்னால் ஆண் குழந்தைகளை உச்சி மோந்து வளர்ப்பதும், பெண் குழந்தைகள் பிறந்தால் முகங்கள் கருத்து போய் அந்த பிறப்பையே வெறுத்து அந்த பெண் குழந்தைகளை உயிரோடு மண்ணில் புதைக்கும் கொடிய நிகழ்வுகளும் அரங்கேறிய காட்சிகள் அன்றிருந்தன. சமூக ரீதியில் நாங்களெல்லாம் மக்காவில் வாழும் உயர்தர குறைஷி அரபியர்கள், நீங்களெல்லாம் பல்வேறு இடங்களிலிருந்து இங்கே பிழைக்க வருபவர்கள், நாங்கள் உயர்ந்தவர்கள், எங்களுக்கு நீங்கள் கப்பம் கட்ட வேண்டும், நாங்கள் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும், நாங்கள் சொல்வதற்கெல்லாம் நீங்கள் வழிபட வேண்டும், அப்படி இருந்தால்தான் இங்கே வர முடியும் என்ற தீர்க்க நிலை. இப்படியெல்லாம் உலகத்திலே அநீதங்களையும் அழிச்சாட்டியங்களையும் அவரவரும் நிலைநாட்டிக் கொண்டு இதுதான் அதிகாரம், இதுதான் வழிகாட்டல், இப்படித்தான் இந்த உலகு இயங்க வேண்டும் என்ற நிலை இருந்து வந்தது.
ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலாக வந்தபோது இந்த காட்சிகளை எல்லாம் கண்டு வேதனையுற்றார்கள். மனிதர்கள் இப்படி தங்களுக்குள்ளே இவ்வளவு பேதமை வைத்திருக்கிறார்களே, இவர்களை சீர்திருத்த வேண்டும், இவர்களை வழிகாட்டி நேர்வழிப்படுத்த வேண்டும் என்பதையே இலக்காக கொண்டு அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்பட்டார்கள். இஸ்லாம் அதற்குத்தான் வந்தது. இந்த உலகத்தில் எதுவெல்லாம் அநீதமாக இருந்ததோ, இந்த உலகத்தில் எதுவெல்லாம் கண்டிக்கப்படத்தக்கதாக இருந்ததோ, இந்த உலகத்தில் எதுவெல்லாம் மாற்றப்பட வேண்டியதாக இருந்ததோ, இந்த உலகத்தில் எதெல்லாம் நீதிக்கு புறம்பாக இருந்ததோ, அவை அனைத்தையும் மாற்றி சீரான சரியான வழியை கொடுப்பதற்குத்தான் இஸ்லாம் வந்தது. வந்த வேகத்தில் அதை செய்தும் காட்டியது. எல்லா மக்களும் ஒன்றிணைந்தவர்கள்தான். மனிதர்களிலே பேதமில்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற எந்த ஒரு நிலையும் இல்லை, எல்லாமும் சகோதரர்களே என்று பறைசாற்றியது இஸ்லாம். குன்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நார், நீங்கள் நரக நெருப்பின் விளிம்பில் நின்று கொண்டிருந்தீர்கள். அநீதமும் அக்கிரமமும் பாகுபாடும் பிரச்சனைகளும் ஏற்படுத்தி மக்களுக்கு இன்னா செய்து அவர்களை துன்புறுத்தி அவர்களை நீங்கள் பல்வேறு துன்பங்களை கொடுத்து கொண்டு நின்ற இடம் எதுவென்று சொன்னால் நரகத்தின் விளிம்பின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்தீர்கள். சறுக்கினால் உள்ளே விழுந்து விடும் நிலை. நரகத்தின் மிக அருகில் நீங்கள் நின்று கொண்டிருந்தீர்கள், அதன் ஓரத்தில் நின்று கொண்டிருந்தீர்கள். ஷஃபா இந்த வார்த்தையை சொல்ல போனால் கூர் முனையில் நின்றிருந்தீர்கள். சற்றே தடுமாறினால் நீங்கள் நரகத்தில் விழக்கூடிய நிலை இருந்தது. ஃபஅன்கதகுமுல்லாஹ், அல்லாஹ் அதை விட்டும் உங்களை பாதுகாத்தான், அதை விட்டும் அப்புறப்படுத்தினான், நேரான வழியில் உங்களை நிற்க வைத்தான், சரியான மார்க்கத்தில் உங்களை நிலைப்படுத்தினான், உங்களை நல்லதொரு வழிகாட்டினான். அந்த வழிகாட்டல் எப்படி இருந்தது என்று சொன்னால், அந்த அரேபிய சமூகத்தில் அதுவரை பார்த்திராத காட்சிகளை கண்முன் நிறுத்தியது. அன்றளவு வரையிலும் சிவந்தவர்கள், வெள்ளையர்கள், இவர்கள்தான் மக்களில் உயர்ந்தவர்கள், கருப்பர்கள், நீக்ரோக்கள் மிக தாழ்ந்தவர்கள் என்ற நிலையை அவர்கள் பேணி வந்த அந்த காலத்தில் அங்கே ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னின்று தொழுகை நடத்த அவர்களுக்கு பின்னால் சஃபில் நின்றவர்களுடைய கால்கள் பார்க்கப்படுகிறது. கருப்பு காலாக இருக்கிறது, பக்கத்தில் இன்னொருவரின் கால் பளிச்சென்று வெள்ளையாக இருக்கிறது. இப்படி மாற்றி மாற்றி அங்கே கால்கள் தென்படுகின்றன.
பெருங்குலத்து அரபியரான பார்சி சல்மான் பார்சி, உடல் வாகுவும் பேரழகும் நிறைந்த ஒரு இளவரசன் அவர் நிற்கின்றார். அவருக்கு பக்கத்தில் மக்கமா நகரத்தில் காபிர்களால் துன்புறுத்தப்பட்டு காபிர்களால் மிக மோசமாக வழிநடத்தப்பட்ட அடிமைப்படுத்தப்பட்ட உடல் உடலில் உடலுடைய அழகை பார்த்தால் அவலட்சணமான ஒரு பார்வை தோன்றக்கூடிய அந்த நிலையில் இருக்கக்கூடிய பிலால் அவருடைய அவர் அங்கே அருகே நிற்கின்றார். ஒரு இளவரசனும் ஒரு அடிமையும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த காட்சி, அதை பார்த்தபோது அங்கே எப்படி ஒரு நிலை தோன்றுகிறது என்று சொன்னால், வனப்புமிகு பார்சியரும் வனப்புமிகு பார்சியரும் கருநிறத்து ஹபஷியரும் ஒன்றிணைந்து நிற்கக்கூடிய அந்த காட்சி அவர்களுக்கு ஆச்சரியமூட்டுகிறது. இந்த முஹம்மது என்ன செய்திருக்கிறார்? இந்த முஹம்மது என்ன கொண்டு வந்திருக்கிறார்? இவர் மனிதர்களிடத்திலே உள்ள பேதங்களை அகற்றிவிட்டு, நிற வேற்றுமைகளை அகற்றிவிட்டு, உயர்ந்து உயர்வு தாழ்வு என்ற நிலையை அகற்றிவிட்டு, மனிதர்கள் எல்லோரும் ஒன்று ஒன்று போன்றவர்கள், இஹ்வத்துன் சகோதரர்கள், கபுன்யானின் மர்சூஸ் அடுக்கி வைக்கப்பட்ட செங்கல் கட்டடம் எப்படி இருக்குமோ அது போன்றவர்கள், எந்த ஏற்ற தாழ்வும் இல்லாதவர்கள் என்ற ஒரு சமூக நீதியை இந்த உலகிற்கு கொடுத்தது. பெண்கள் என்று சொன்னால் அவர்களை பாவப்பொருள் என்றும், அவள் அடிமை போன்ற ஒரு பெண் அடிமை போன்றவள் என்றும், அவளுக்கென்று எந்த உரிமையும் இல்லை என்றும் இருந்த அந்த கட்டத்தில் வைதா புஷ்ர அஹதுஹும் பில் உன்சா, அவர்களுக்கு பெண் மக்களை நற்செய்தி சொல்லப்பட்டால் அவர்களுடைய முகங்கள் கருத்து போகின்றன என்று இரண்டு நேரெதிர் நிலைகளை கொண்டு வந்து இஸ்லாம் பேசியது. பெண் குழந்தை என்பவள் பிறந்தால் அது ஒரு நற்செய்தி, அந்த குடும்பத்தின் பரக்கத், அந்த குடும்பத்தை நிலைநிறு நிலைப்படுத்த வேண்டிய ஒரு அம்சம். அந்த பெண் குழந்தை பிறந்திருக்கிறது, போற்றப்பட வேண்டியவள், வரவேற்கப்பட வேண்டியவள், அவளை தூக்கி தாளாட்டி கொஞ்சி மகிழ வேண்டியவள். அவளை அவள் குறித்து சொன்னால் இதோ இவர்களின் முகங்கள் எல்லாம் கருத்தி விடுகின்றன என்று அல்லாஹ் சொல்லி அந்த விஷயத்தை கண்டித்து, பெண் மக்கள் பெண் பிள்ளைகள் பிறந்தால் இந்த உலகில் அவர்களுக்கு வாழும் உரிமை உண்டு என்ற வாழ் உரிமையை கொடுத்தது ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த தீன்.
அவர்கள் காட்டிய அந்த வழியில்தான் இந்த உலகம் அனைத்து உரிமைகளையும் பெற்றது, அனைத்து சமூகங்களுக்குமான நீதியையும் பெற்றது. அன்றைய நாட்களிலே மதினமா நகரத்திலே இருவரும் சமூகங்கள், ஒன்று ஹவுஸ், இன்னொன்று ஹஸ்ரத். இந்த இருவரும் சமூகங்கள் அங்கே ஆட்சி அதிகாரங்களிலே நிலைத்திருந்தவர்கள், மிகைத்திருந்தவர்கள், அதிகமான அதிகாரங்களை தங்கள் கைகளிலே வைத்தவர் வைத்திருந்தவர்கள். இந்த இரு சமூகங்களையும் யூத சமூகம் பிரித்தாண்டது. இவர்களை பற்றி அவர்களிடத்திலும் அவர்களை பற்றி இவர்களிடத்திலும் கோல் மீட்டி விட்டது. இருவருக்கும் பகைமையை ஏற்படுத்தியது. இரு தரப்பினரையும் சண்டை செய்ய வைத்தது. ஹவுஸ் ஹஸ்ரத் இரண்டு குழுவினரும் தொடர்ந்து சண்டையிட்டார்கள். இமாம் ஷாராவி அந்த வரலாற்றை எழுதும்போது சொல்லுகின்றார், எவ்வளவு காலம் தெரியுமா? நாம் நினைக்க கூட முடியாது. சுமார் நூற்றி முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் தொடராக சண்டை நடந்து வந்திருக்கிறது. இடைவெளி இல்லாமல் நான்கு மாதங்கள் விலக்கப்பட்டிருந்தன. அந்த நான்கு மாதங்கள் மட்டும் தான் சண்டை இல்லை. மற்ற எல்லா காலங்களிலும் வாழையடி வாழையாக சந்ததி தொடராக சண்டை தொடர்ந்து கொண்டே வந்து அங்கே நிகழ்ந்து கொண்டே இருந்தது. இதில் வேடிக்கை என்னவென்று சொன்னால், ஹவுஸ் கோத்திரத்தாருக்கு ஆயுதங்களை விற்பனை செய்பவர்கள் அந்த யூதர்கள், ஹஸ்ரத் கோத்திரத்திற்கு ஆயுதங்களை விற்பனை செய்பவர்களும் அவர்கள்தான். இரண்டு சமூகங்களுக்கும் ஆயுதங்களை விற்பார்கள், இரண்டு பேரையும் சண்டையிட வைப்பார்கள். ஆயுத விற்பனை அவர்களுக்கு லாபம், இங்கே சண்டையிட்டு மடிவது இவர்களுடைய வேலை. இன்றும் இந்த நிலை இருக்கிறதா இல்லையா? இன்றும் இப்போதும் நடக்கிறதா இல்லையா? எந்த சமூகம் அன்று செய்ததோ அதே சமூகம் இன்றும் இந்த உலகில் அதைத்தான் செய்கிறது. முஸ்லிம் நாடுகளுக்கு மத்தியிலே சண்டையிட வைத்து இவரை அவர் அடிக்க, அவர் இவரை அடிக்க, இவர்களுக்கு மத்தியிலே சண்டையும் மூட்டி இரு நாடுகளுக்கும் ஆயுதங்களை விற்று இன்றளவும் சம்பாதிப்பவர்கள் இவர்கள்தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நூற்றி முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து வந்த சண்டை மதீனா நகரத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனா நகரை வந்து அடைகின்றார்கள். வந்து காணும் போது அங்கே இப்படிப்பட்ட ஒரு கொடூர காட்சி அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த இரு கூட்டத்தினரையும் சென்று சந்திக்கின்றார்கள். அவர்களுக்கு மத்தியிலே பேசுகின்றார்கள். என்ன, நீங்கள் இருவரும் ஒரு தாய் பெற்ற மக்கள் தானே, உங்கள் மூதாதையர்கள் ஒரே கிளையில் வந்தவர்கள் தானே. ஒருவர் ஹவுஸ் கிளையாக வந்திருக்கிறார், இன்னொருவர் ஹஸ்ரத் கிளையாக வந்திருக்கிறார். இரண்டு கிளையினருக்கும் ஒரே தந்தை, அந்த தந்தையின் வழி வந்த இரண்டு சகோதரர்கள் நீங்கள். நீங்கள் உங்களுக்குள் ஏன் இந்த சண்டை போடுகிறீர்கள்? எதற்காக இவ்வளவு காலம் இந்த சண்டை? அவர்களுக்கு புரிய வைத்தார்கள், எழுத்து சொன்னார்கள். இந்த உலகம் அமைதிக்கான உலகம். இங்கே சண்டைகளும் சச்சரவுகளும் நடப்பதற்கு அனுமதி இல்லை. இவற்றை நீங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கான வேலை சண்டை போடுவதல்ல, உங்களுக்கான வேலை அல்லாஹ்வை வணங்குவது. அவர்களுக்கு எதை செய்ய வேண்டும் என்று வழிகாட்டினார்கள், எதை செய்யக்கூடாது என்பதையும் வழிகாட்டினார்கள். இதை ஏற்றுக்கொண்ட அவுஸ் ஹஸ்ரத் இரண்டு சமூகமும் தமக்கு மத்தியிலே சுமூகமாகின. சண்டை நிறுத்தம் ஏற்பட்டது. நூற்றி முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னால் சண்டை நிறுத்தம் ஏற்பட்டது. அல்லாஹ் இதைத்தான் குர்ஆனில் சொல்லுகின்றான், குன்தும் அலா ஷஃபா ஹுஃரத்தின் மினன் நார் ஃபஅன்கதகுமுல்லாஹ். நீங்கள் சண்டையிட்டுக் கொண்டு நரகத்தின் விளிம்பில் நின்று கொண்டிருந்தீர்கள், உங்களை அல்லாஹ் பாதுகாத்தான், உங்களை அல்லாஹ் பாதுகாத்தான். அதற்கு பிறகு உங்கள் நிலை என்ன தெரியுமா? நீங்கள் ஃபஅஸ்பஹதும் பிஇஹ்வத் ஃபஅஸ்பஹதும் பினிஅமதிஹி இஹ்வானா, அந்த அல்லாஹ்வுடைய அருளால் நீங்கள் சகோதரர்களாக மாறிப் போனீர்கள், சகோதரர்களாக மாறிப் போனீர்கள். ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்தவர்களாக, ஒருவருக்கொருவர் இணைந்தவர்களாக, ஒருவருக்கொருவர் அன்பும் பாசமும் பொழிந்தவர்களாக, கட்டி தழுவியவர்களாக, உச்சி மோந்தவர்களாக, அன்பை பரிமாவ பரிமாறுபவர்களாக நீங்கள் மாறிப்போனீர்கள். அத்தகைய ஒரு வழி எப்போது கிடைத்தது? அதுதான் ஹஜ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகைக்கு பின்னால் கிடைத்தது. இப்படித்தான் இந்த உலகத்திலே சண்டைகளை நிறுத்தி அமைதியை கொடுத்தது இஸ்லாம். இந்த உலகத்திலே உரிமை மீறல்களை அகற்றி சமூக நீதியை விதைத்தது இஸ்லாம். இந்த உலகத்திலே அநியாயங்களை முடிவுக்கு கொண்டு வந்து நீதியை நிலைநாட்டியது இஸ்லாம். இந்த இஸ்லாம் தான் இப்போது இருக்கின்ற ஐரோப்பா என்ற நாகரீக தேசங்கள் என்று தங்களை அழைக்கக்கூடிய இவர்களை இப்பொழுது மனித ரூபத்திற்கு மாற்றி அமைத்தது இஸ்லாம். இஸ்லாம் தான் இவர்கள் எந்த வகையான உடையை அணிய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தது. இவர்கள் எப்படிப்பட்ட பேச்சுக்களை வெளிப்படுத்த வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தது. இவர்கள் எப்படிப்பட்ட நாகரீகத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தது. உரிமை என்றால் என்ன, உரிமை மீறல் என்றால் என்ன, நீதி என்றால் என்ன, அநீதி என்றால் என்ன, சமூக நீதி என்றால் என்ன, சமூக விரோதம் என்றால் என்ன, இவற்றையெல்லாம் மேற்குலகிற்கு கற்பித்தவர்கள் இந்த இஸ்லாமியர்கள்.
ஆனால் அப்படிப்பட்ட இஸ்லாமியர்களை இன்றைய இந்த மோசமான சமூகம் நம்மை பார்த்து நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லுகிறது, நமக்கு பாடம் எடுக்கிறது. இந்த உலகத்தின் அமைதியை கெடுப்பவர்கள் நாம் என்று அவர்கள் வசைமொழிகிறார்கள். இவர்கள் வரலாற்றை மறந்தவர்கள் அல்லது மறக்கடிக்கப்பட்டவர்கள். உண்மை நிலை அதுவல்ல. இந்த இஸ்லாம் இவர்களையெல்லாம் கிழித்துக் கொண்டு எப்பொழுதுமே மேல் வந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது மார்க்கத்தை எப்பொழுதும் விற்றுத் தருபவன் அல்ல. அதன் எழுச்சியில் பங்கெடுப்பவன், அதன் எழுச்சியை பார்த்து ரசிப்பவன் ஒருபோதும் தாழ்ந்து போகிவிட மாட்டான். இவர்கள் என்னதான் நினைத்தாலும், இவர்கள் என்னதான் நினைத்தாலும், என்னதான் செய்தாலும் இந்த மார்க்கத்தை இவர்களால் தாழ்த்திவிட முடியாது, அடக்கிவிட முடியாது, ஒடுக்கிவிட முடியாது என்பதற்கு உலகம் இப்போதும் காட்சியாக அமைந்திருக்கிறது. இவர்களால் எதுவும் செய்ய முடியாது. அல்லாஹ் சொல்லுகின்றான், வசனம் என்ன அது? வலவ் கரிகள் காஃபிரூன் யுரீதுன அன் யுத்ஃபியூ நூரல்லாஹ். இவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த பேரொளியை ஊதி அணைத்து விடலாம் என்று எண்ணுகின்றார்கள். ஒருபோதும் முடியாது. அல்லாஹ் சொல்லுகின்றான், வல்லாஹு முத்திம்மு நூரிஹி. அல்லாஹ் இந்த மார்க்கத்துடைய அந்த பேரொளியை நிறைவு செய்பவனாக இருக்கின்றான், முழுமைப்படுத்துபவனாக இருக்கின்றான். அதுதான் இன்று நடக்கின்றது. இதோ காசாவிலே அந்த மக்களை எல்லாம் அகற்றி விடுவதற்கு ஒரு வாரம் போதும் களம் இறங்குகிறோம் என்று இறங்கியவர்கள் இரண்டாண்டு காலம் போர் செய்த பிறகு கூட எதையும் செய்துவிட முடியாமல் தோல்வியோடு திரும்பி இனியும் எங்களால் களத்தில் நிற்க முடியவில்லை, போர் நிறுத்தம் கொண்டு வாருங்கள் என்று செய்து தோல்வியுற்று நிற்பதை காண்கின்றோம். உலகமே சேர்ந்து பொருளாதாரம் விதித்து இனி இந்த ஈரான் என்ற தேசம் எதுவும் செய்யக்கூடாது என்று தடை விதித்தார்கள் என்று உலகத்தின் பேரரசுகளுக்கு மேல் என்று கொண்டு வல்லரசுகளே வாருங்கள் என்று சவால் விடும் நிலைக்கு அல்லாஹ் மாற்றியிருக்கின்றான். யமன் என்ற ஒரு சின்ன தேசம், எந்த ஒரு கவனத்தையும் பெறாத ஒரு நாடு, இன்று உலகம் அனைத்தும் நீங்கள் அனுமதித்தால்தான் செங்கடலை நாங்கள் கடக்க முடியும் என்ற நிலைக்கு நிற்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். இப்படி உலகத்தின் எல்லா நாடுகளிலும் அல்லாஹ் தன் வல்லமையை நிலைநாட்டுகின்றான். இந்த உம்மத்தை தூக்கி நிறுத்துகின்றான். வெற்றியை கைகளில் கொடுத்து உலகமே நீ என்ன வேண்டுமானாலும் சொல், எப்படி வேண்டுமானாலும் செய், ஆனால் இறுதி வெற்றி முஸ்லிம்களுக்கு என்று இதோ பறைசாற்றி கைகளில் கொடுக்கின்றான். உலகத்தை உலகத்தையே தன் கைகளில் வைத்திருக்கிறேன், எங்களை மீறி உலகத்தில் எதுவும் நடக்காது என்று கொக்கரித்து நின்ற அமெரிக்கா, அதனுடைய இதயம் நியூயார்க், இன்று அதனுடைய மேயராக மேயராக ஜொஹ்ரான் மம்தானி.
ஒரு தன்னை சொல்கிறார், நான் ஒரு முஸ்லிம். அவர் வார்த்தைகளில் வெளிப்படும் மிக்க உறுதியான வார்த்தை அது. அவர் வெளிப்படுத்தும் அந்த வார்த்தையை அல்லாஹ் அங்கீகரித்து அவரை மேன்மைப்படுத்துகின்றான். அலறுகிறது அந்த சமூகம். மக்கள் ஆதரவு மிக பெருகுகிறது அவருக்கு. ஆளும் அரசுகள் அலறுகின்றன. என்ன காண்பிக்கிறது இவையெல்லாம்? இவர்கள் என்னதான் சூழ்ச்சி செய்தாலும் என்னதான் நடந்து கொண்டாலும் இறுதி வெற்றியை அல்லாஹ் முஸ்லிம்களுக்குத்தான் கொடுப்பான். இங்கே நாம் வாழும் நாட்டில் நம்மையெல்லாம் அந்நியப்படுத்த வேண்டும். அதற்கான ஒரு சட்டமாக குடியுரிமை சட்டம் என்று கொண்டு வந்தார்கள். மாதந்தோறும் ஒரு சட்டம். முஸ்லிம்களை நிம்மதியாக விட்டுவிடக் கூடாது. முஸ்லிம்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைக்க வேண்டும். அவர்களை எப்பொழுதும் பிரச்சனையில் வைத்திருக்க வேண்டும். இதுதான் எண்ணம். அதற்காக மாதந்தோறும் ஒரு சட்டம், வக்ஃப் திருத்த சட்டம், முத்தலாக் தடை சட்டம், பொது சிவில் சட்டம், பாபரி மஸ்ஜித் சட்டம், இப்படியாக எண்ணற்ற சட்டங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றார்கள். நோக்கம் என்ன? நோக்கம் என்ன? இதை கொண்டு என்ன நாடுகின்றார்கள்? இதை காண்பித்து மற்ற சமூகங்களிடத்திலே நாங்கள் முஸ்லிம்களை ஒடுக்கிவிட்டோம், எங்களுக்கே உங்கள் ஆதரவு வேண்டும் என்றுதான் அவர்கள் செய்ய வந்தார்கள். அதில் தோல்வி அடைந்த போது இந்த நாட்டில் உள்ள மக்கள் மக்கள் சமூக ரீதியாக பிளவுபட தயார் இல்லை தயார் இல்லை என்பதை உணர்ந்த போது வேறொரு திட்டத்தை கொண்டு வருகின்றார்கள், எஸ் ஐ ஆர். இதுதான் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய வாக்காளர் சிறப்பு திருத்த சட்டம். இது ஒரு திருட்டு சட்டம். இந்த சட்டத்தின் வழியே இவர்கள் நாடுவது என்னவென்று சொன்னால், பெரும்பான்மையான முஸ்லிம்களை, இன்னும் எவரெல்லாம் அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்களோ அந்த மக்களை அப்படியே அகற்றிவிட வேண்டும். மேலும் எவரெல்லாம் தமக்கு ஆதரவானவர்களோ அவர்களை எந்த ஆவணமும் இல்லாமல் திருட்டுத்தனமாக உள்ளே நுழைக்க வேண்டும். இதுதான் திட்டத்தின் நோக்கம். பீகாரில் அதுதான் நடந்திருக்கிறது. இப்பொழுதும் தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட்ட சட்ட விதிகளில் கடைசியாக சில நாட்களுக்கு முன்னால் பதிமூன்றாவது ஷரத்தாக ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கிறது. என்ன சொல்கிறது என்று சொன்னால், இந்த தமிழ்நாட்டிலே பிறந்து இங்கே வாழக்கூடிய நாமெல்லாம், நாம் அனைவருமே நமக்கான வாக்குரிமையை காட்டுவதற்கு, நிலைநிறுத்துவதற்கு பதினோரு ஆவணங்களை காண்பிக்க வேண்டும். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நீங்கள் எங்கே வாக்களித்தீர்கள், உங்கள் தந்தை எங்கே இருந்தார், இப்படிப்பட்ட கேள்விகள் நமக்கு உண்டு. ஆனால் அதே பதிமூன்றாவது ஷரத்தை இப்போது சேர்த்திருக்கிறார்களே, அது என்ன சொல்கிறது என்று சொன்னால், யாரேனும் ஒருவர் பீகாரில் இருந்து இங்கே வந்து குடியேறி நாளைக்கே அவர் என்னுடைய பெயர் பீகார் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறது என்று சொன்னால் இப்போதே அவரை சேர்த்துக் கொள்ள வேண்டும்.
இங்கே பிறந்து இங்கேயே வாழக்கூடிய நமக்கு இத்தனை ஆவணங்கள் வேண்டும், இத்தனை அலைச்சல் வேண்டும். ஆனால் பீகாரிலிருந்து இங்கே பிழைக்க வந்தவர்கள் எந்த ஒரு ஆவணமும் தர தேவையில்லை. அந்த பீகாரிலே நாங்கள் வாக்களித்தோம் என்று சொன்னால் இங்கே அவர்களுக்கு இப்போதும் வாக்களிக்கும் உரிமை. என்ன கொடுமை இது! இப்படிப்பட்ட சூழ்ச்சிகளை கொண்டு இந்த சமூகத்தை அவலப்படுத்த நினைக்கின்றார்கள், வேதனைப்படுத்த நினைக்கின்றார்கள், கஷ்டப்பட வைக்க நினைக்கின்றார்கள். அருமையானவர்களே, நாம் இதை துச்சமாக கருத வேண்டும். நீங்கள் என்ன செய்வீர்கள்? உங்களால் என்ன செய்ய முடியும்? நாங்கள் அல்லாஹ்வை நம்பியவர்கள், அல்லாஹ்வின் அடியார்கள். நாங்கள் ஒருபோதும் உங்களுக்கு நாங்கள் பணிய மாட்டோம். சட்ட விதிகளில் நீங்கள் எதை கொடுத்திருக்கிறீர்களோ அவற்றை முழுமையான முறையிலே நாங்கள் பூர்த்தி செய்வோம். அதிலேயும் பல சிக்கல் இருக்கு. ஃபார்ம் கொடுக்கப்படுகிறது, அதை ஃபில் செய்து கொடுத்தால் உரிய வகையிலே பதிவேற்றம் செய்யாமல் அதிலே தில்லுமுள்ளுகள் செய்யப்படும் அபாயமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் நாம் நோக்க வேண்டும், எல்லாவற்றையும் நாம் அலசி ஆராய வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். நாம் குடும்பத்தவர்கள், குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கும் நம் வீட்டினர்கள், அவர்களுக்கான வாக்குரிமைகளை நிலைநாட்ட நாம் சரியான முயற்சி எடுக்க வேண்டும். உரியவர்களை அணுகி அதற்கான வேலைகளை பெற்று வாங்க வேண்டும். கவனம் செலுத்துங்கள், அலட்சியம் காட்டிவிடாதீர்கள். எல்லோருக்குமான உரிமை நமக்கும் இருக்கிறது. அதை பெறுவதற்கான முயற்சியில் நாம் இறங்க வேண்டும். ஆங்காங்கே முகாம்கள் நடக்கிறது, ஃபார்ம்கள் ஃபில் செய்யப்படுகின்றன. கவனமாக உடனடியாக அவற்றையெல்லாம் சீர் செய்து கொடுங்கள். நமக்கான வாக்குரிமை நம்முடைய உரிமையாக இருக்கிறது. அந்த உரிமையை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். உங்கள் உரிமையை ஒருபோதும் நீங்கள் இழந்துவிட வேண்டாம். லா தன்ச நசீபக்க ஃபித் துன்யா, இந்த உலகத்திலே உங்களுக்கான பங்கு என்ன என்பதை மறந்துவிட வேண்டாம். உங்களுக்கான உரிமை இருக்கிறது, அதை நிலைநாட்டுங்கள். அதனை உரிய முறையிலே உரியவர்களை அணுகி அதை நீங்கள் சீர் செய்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை உங்களுக்கு முன் வைக்கின்றேன். அருமைக்குரியவர்களே, எத்தனை துன்பங்கள் நிகழ்த்தப்பட்டாலும், எத்தனை பிரச்சனைகள் செய்யப்பட்டாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மோடு இருக்கின்றான். லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா, பயப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். அவன் எப்பொழுதும் நம்முடனே இருக்கக்கூடியவன், நம்மை பாதுகாக்கக்கூடியவன். வருகின்ற சூழ்ச்சிகள் எப்படி வந்தாலும், எப்படி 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 தோற்றமெடுத்து வந்தாலும் அத்தனையையும் தாண்டி நமக்கான உதவிகளை செய்து வெற்றி பெற வைப்பவன் அல்லாஹ்வாக இருக்கின்றான். அல்லாஹ்வே நம்புவோம், அவனையே நாம் வேண்டுவோம், அவனிடத்திலேயே நாம் திரும்புவோம். நாங்கள் அல்லாஹ்விடத்திலேயே திரும்பி அவனிடத்திலேயே துவா கேட்டு நம்முடைய அனைத்து வேலைகளையும் சிறப்பாக முடித்துக் கொள்வோம் என்ற கோரிக்கையை முன்வைத்து விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.